அப்படியே அந்த பக்கம் வந்துருங்க.
மனித சங்கிலி போராட்டம்,
CITU போராட்டம்,
போராட்டம்,
தனியார் மயத்தை கண்டித்து,
தனியார் மயத்தை கண்டித்து, தனியார் மயத்தை கண்டித்து.
அன்பார்ந்த தோழர்களே, சென்னை மாநகராட்சியில் நீண்ட காலமாக கனவோடு அரசு பணி கிடைக்கும் என்று பணியாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய கடைநிலை பணியில், தூய்மை பணியில் பணியாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய அன்பு சகோதரர்களே, சகோதரிகளே, இந்த அரசுக்கான கோரிக்கையை, மாநகராட்சிக்கான கோரிக்கையை இங்கே எழுச்சிகரமாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய செங்கொடி இயக்கத்தைச் சேர்ந்த சங்கத்தின் நிர்வாகிகளே, மாமன்ற உறுப்பினர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். விடுதலை சிறுத்தைகள் கட்சியாக இருந்தாலும் சரி, இடதுசாரிகள் கட்சியாக இருந்தாலும் சரி, தனியார் மயமாக்கலை ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம் என்கிற கொள்கை கோட்பாட்டோடு நீண்ட காலமாக கட்சி நடத்தி கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாமன்ற உறுப்பினர்களும் இடதுசாரிகளின் மாமன்ற உறுப்பினர்களும் கடந்த மாமன்ற கூட்டத்தில் சென்னை மாநகராட்சி இந்த மண்டலங்களை எல்லாம் தனியார் மயமாக்குவதற்கான தீர்மானத்தை நிறைவேற்றுகிறோம் என்று சொன்னதும் அதை எதிர்த்து அதை நாங்கள் ஏற்க மாட்டோம், ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம். பெரும்பான்மை என்கிற பெயரில் ஜனநாயகத்திற்கு விரோதமாக செயல்படக்கூடிய எந்த செயலையும் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். நாங்கள் தொழிலாளர் பக்கம் நிற்கிறோம். இந்த தீர்மானத்தில் நாங்கள் அரசின் பக்கம் நிற்காமல், மாநகராட்சியின் பக்கம் நிற்காமல், உழைக்கக்கூடிய உழைப்பாளர்கள், தூய்மை பணியாளர்கள் எங்கள் தோழர்களோடு நிற்கிறோம் என்று நாங்கள் அங்கே மொத்தமாக வெளியேறினோம். அந்த நிலையில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சமூக நீதி முதல்வர், திராவிட மாடல் ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய மக்கள் முதல்வரிடம் வேண்டுகோள் வைத்தோம். இந்த ஆட்சி சமூக நீதி ஆட்சி. இந்த ஆட்சி தொழிலாளர்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள், ஏழை எளிய மக்கள் ஓட்டு போட்டு கொண்டு வந்த ஆட்சி என்பதால் எங்களுடைய கோரிக்கைகளை உங்களிடம்தான் கேட்க முடியும். எனவே அதிகாரிகள் தவறாக வழிநடத்தினாலோ அல்லது மாநகராட்சி நிர்வாகம் தவறாக இந்த செயல் திட்டங்களை வரையறுத்தாலோ அதையெல்லாம் முதல்வர் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. இந்த ஏழை எளிய தொழிலாளர்களுடைய கோரிக்கை நிறைவேற்றும் வேண்டும் என்ற அடிப்படையில் நாங்கள் முதல்வருக்கு வேண்டுகோள் வைக்கின்றோம். அந்த வகையில் தொடர்ந்து நம்முடைய இடதுசாரி சங்கங்கள் அனைவரும் இங்கே தொடர்ந்து போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். 15 ஆண்டுகளுக்கு மேலாக இங்கே பணிபுரிந்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய தூய்மை பணியாளர்கள் கொரோனா காலத்தில் மட்டும் உயிரை துச்சமாக மதித்து எந்த அலுவலகம் திறந்தாலும் திறக்காவிட்டாலும் இந்த தூய்மை பணியாளருடைய பணி மட்டும் நிற்காமல் தன்னுடைய உயிரை துச்சமாக மதித்து இந்த அரசுக்கு நல்ல பெயர் வாங்கி கொடுத்தது, மக்கள் பணி செய்தார்கள். மோடியிலிருந்து இங்கு இருக்கக்கூடிய அரசாங்கத்தில் அத்தனை பேரும் இந்த தூய்மை பணியாளர்களுக்கு பாத பூஜை செய்து ஏமாற்றினார்கள். அந்த ஏமாற்றத்தை தொடர்ந்து செய்யக்கூடாது. கார்பரேட் முதலாளிகள் நடத்தக்கூடிய நிர்வாகத்திற்கு அல்லது கார்பரேட் மோடி போன்ற அந்த ஆட்சி கொண்டு வரக்கூடிய அந்த தனியார் திட்டத்தை தமிழ்நாடு அரசாங்கமும் செயல்படுத்தக்கூடாது என்பதுதான் விடுதலை சிறுத்தைகளும் இடதுசாரிகளும் உங்களிடம் கேட்கின்ற கோரிக்கை என்பதை நாங்கள் பணிவோடு கேட்கிறோம். இப்போதும் காலம் போய்விடவில்லை. நீண்ட காலமாக என்றாவது ஒரு நாள் அரசு பணி கிடைக்கும் என்று இந்த ஏழை தொழிலாளிகள் பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். இவர்களை நீங்கள் தனியார் மயமாக்கிவிட்டால், இவர்கள் தனியார் துறையுடைய தொழிலாளிகளாக மாற்றிவிட்டால், அந்த தனியார் மயமாக்கலில் வெறும் வேறொரு தொழிலாளி மட்டுமல்ல, வட இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்வார்கள். அங்கே இவர்களுக்கு பணி நிரந்தரம் இல்லை என்றாலும் பணி பாதுகாப்பு கொடுக்கிறோம் என்கிற அந்த நிலையில் மாற்றம் வரும். இங்கே நீண்ட காலமாக பணி செய்து கொண்டிருப்பவர்களை கட்டாயம் பணியில் தொடர விட மாட்டார்கள். நாங்கள் நிரந்தர பணித்தான் இல்லை, தனியார் துறையில் கட்டாயம் பணி பாதுகாப்பு தருகிறோம் என்ற பெயரில் அவர்கள் பணியை கொடுத்து ஓரிரு மாதங்களில் ஓரிரு ஆண்டுகளில் ஒட்டுமொத்தமாக இங்கே வேலை செய்து கொண்டிருப்பவர்களை வீட்டுக்கு அனுப்பிவிடுவார்கள். வட இந்தியர்களை இங்கே வர வைப்பார்கள். தமிழ்நாட்டை சனாதன தமிழ்நாடாக மாற்றி விடுவார்கள். அவர்களும் துப்புரவு பணியாளர்கள் தான், தூய்மை பணியாளர்கள் தான் என்றாலும் கூட இங்கே நவீனமயமாக்கல், தனியார் மயமாக்கல் என்கிற அடிப்படையில் மனித தொழிலாளிகளுக்கு மதிப்பு கொடுக்காமல் இப்பொழுது இங்கே மிகப்பெரிய மக்கள் விரோத ஆட்சியாக இது மாறிவிடும். எனவே மாண்புமிகு முதல்வர் அவர்களே, மாநகராட்சி நிர்வாகமே, எங்கள் ஏழை எளிய தூய்மை பணியாளருடைய கோரிக்கையை, எங்கள் சங்கங்கள் கொடுக்கக்கூடிய கோரிக்கையை நீங்கள் ஒருபோதும் கைவிடக்கூடாது. அவருடைய கோரிக்கையை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும். இந்த கோரிக்கையை நிறைவேற்றாவிட்டால் இது சிங்கார சென்னையா அல்லது சனாதன சென்னையா என்று மக்கள் கேட்கக்கூடும். இங்கே சிங்கார சென்னையை 300 ஆண்டுகளுக்கு மேலாக வரலாற்று சிறப்புமிக்க இந்த மாநகராட்சியில், சென்னை மாநகராட்சியில் தூய்மை பணியை மிக சிறப்பாக இத்தனை ஆண்டு காலமாக செய்து கொண்டு வந்த இந்த மக்களை துரத்திவிட்டு வேறொரு நிர்வாகத்தை நீங்கள் அனுப்புகிறீர்கள் என்றால் கட்டாயம் எங்களால் அதை ஒருபோதும் ஒத்துக்கொள்ள முடியாது. இந்த போராட்டம் ஒருபோதும் நிற்காது. இது தொழிலாளர்களுக்கு எதிரான, ஏழை எளியவர்களுக்கு எதிரான நிர்வாகமாக மாறும்.
மேல இருக்கிறவங்க எல்லாம் நமக்கு ஆதரவு தெரிவிச்சு பல்வேறு இருந்தாங்க. எல்லாரும் பேச வைக்க முடியல. அவங்களுக்கு வந்து இந்த தனியார் மயத்தை என்றுமே நம்ம துணையா இருப்போம், தனியார் மயம் வராம இருக்கிறதுக்குன்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கும் நன்றின்னு சொல்லும் வகையில கூடுதலா காவல்துறைக்கும் சேர்த்து நன்றி சொல்லுவாரு தோழர் ராஜன், சங்கத்துடைய துணை பொதுச் செயலாளர். தலைவர் உட்பட வேற யாரும் பேசல. நிர்வாகி மட்டும் சங்க ஆபீஸுக்கு வந்து அடுத்த தகவலை தெரிவிச்சுக்கிட்டு மீதி கிளம்பலாம். நன்றி வரை தோழர் ஒரு கோஷம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நன்றி சொல்லுவார்.
மாநகராட்சி நிர்வாகமே பொறுக்காதே, பொறுக்காதே, குப்பை அள்ளும் பணிகளை தனியாருக்கு கொடுக்காதே. முதலவாரின் தொகுதியா மேயருடைய வட்டமா மண்டலங்கள் 5, 6 தனியார் வசம், தனியார் வசம் வேண்டும் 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 வேண்டும். பணி நிரந்தரம் எங்களுக்கு வேண்டும் வேண்டும் வேண்டாம் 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 வேண்டாம். தனியார் மய கொள்கை வேண்டாம்.
அன்பான தோழர்களே, இன்று நடைபெற்றிருந்த மனித சங்கிலிக்கு வருகை தந்துள்ள சிஐடியுடைய கூட்டமைப்புள்ள அனைத்து தொழிற்சங்கத்துக்கும், அதே போல மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கும், விசிகாக்கும், சிபிஎம்முக்கும் சென்னை மாநகராட்சி செங்கோடி சங்கம் சார்பாக வந்த அனைவருக்கும் நன்றி நன்றி தெரிவித்துக் கொண்டு, அதாவது தங்கத்தை செய்யாததை சென்னை மாநகராட்சி செங்கோடி சங்கம் செய்யும். இது 17வது போராட்டம். தனியார் மயம் தொடர்ந்தால் நமது போராட்டம் தொடரும் தொடரும் என்று இந்த கூட்டத்தை இதோடு முடித்துக் கொள்கிறோம். அதே போல காவல்துறைக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு வந்த அனைவருக்கும் பத்திரமாக பீச்சுக்கு போய் சேர வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
ஒரு 4 மந்திரியா இருந்தாங்க. அவங்களுடைய கொண்டு வந்து NULM தொழிலாளி 12,000 பேரை அப்ப வேலை செஞ்சு திடீர்னு நிற்கிறாங்க. அதனால நான் ஆட்சிக்கு வந்தா நான் வந்து பர்மிட் பண்றேன் அப்படின்னு சொன்னாரு. அதனுடைய பிரதானமான கோரிக்கையை மீறி மன்றத்துல வந்து தனியார் கொடுத்து அப்படின்னு நம்ம கொடுத்துருக்காங்க. ஏற்க மாட்டோம்னு சொல்லி தான் இன்று வந்து மனித சங்கிலி போராட்டம் நடத்திருக்கோம். விசிகா கடந்த கூட்டத்துல எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. ஏன்னா 11 மண்டலங்களும் தனியாருக்கு போயிருக்கு. 9ல இருந்து 15 வரைக்கும் சென்னை என்ஜிஓ, அதே போல வந்து சுமித் ஹார்பேசர் 1, 2, 3, 7 ஒரு பகுதி, மீதி இருக்கிறது 4 4 மண்டலம், மண்டலம் 4, 5, 6, 8 மண்டலம் 7 ஒரு பகுதி இருக்கு. 5, 6 தனியாருக்கு கொடுக்குறாங்க. அடுத்த கட்டமா 4, 8 கொடுக்குறாங்க. மாநகராட்சி பொறுத்த வரைக்கும் ஒட்டுமொத்தமா துப்புரவுத்துறையை தனியாருக்கு கொடுக்குறாங்க. இது ஏற்க முடியாது. ஏன்னா இங்க வேலை செய்யற கிட்டத்தட்ட 4600 நிரந்தர தொழிலாளியும் அதுக்கப்புறமா இருக்கிற NULM தொழிலாளி 4800க்கும் மேற்பட்ட NULM தொழிலாளிகளுடைய வாழ்வாதாரம் பாதிக்கும். குறைந்தபட்சம் கொடுங்க. நீங்க சென்னையினே, சிங்கார சென்னையினே, எழுமிக சென்னையினே, சிங்கப்பூர் ஆக்குவோம் 2.0 கொண்டு வராங்க பல கோடிகள். அப்படி இருந்தும் 10 வருஷ குத்தகைக்கு இன்று டெண்டர் ஓபன் 7112 கோடி 95 லட்சத்துக்கு இந்த வந்து விற்கிறாங்க. இதை ஏற்க முடியாது. ஏற்கனவே பல வருஷமா வேலை செய்யற NMR 468 பேர் வேலை செஞ்சாங்க, வழக்கு போட்டு பர்மிட் கொடுத்தாங்க. NULM தொழிலாளியை குறைஞ்சபட்சம் அமல் பண்றாங்க. இதனுடைய கோரிக்கை தொடர்ச்சியான கோரிக்கை. உங்களுக்கு ரோடு கூட தொடப்பு கூட கொடுக்க இல்ல, பணி செய்ய உபகரணங்களும் கொடுக்கறது இல்ல. அதோட சேர்த்து மாசம் மாமூலும் வந்து அதிகரிச்சு இது எதிர்க்கும். பணி செய்ய வேண்டிய பணிக்கு பணி செய்யாதவனுக்கு வந்து வேலை கொடுக்காதாங்க, இந்த வரிசைப்படி தான் கொடுக்குறாங்க. இது ஒரு தனியார் மையம் எதிர்ப்பு கொள்கை ரீதியா மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சியும் விசிகாவும் ஆதரவு தெரிவித்து மாமன்றத்தில் வெளிநடப்பு செஞ்சிருக்காங்க. இன்று அவங்களுடன் சேர்ந்து இந்த மனித சங்கிலி போராட்டம்.